சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே, சிரியாவின் மீது இஸ்ரேல் இப்போது நான்கு கொடூர தாக்குதல்களை பண்ணியிருக்காங்க. அதுல சிரியாவுடைய ஆர்மியை சேர்ந்தவங்க இரண்டு பேர் இப்போது இழந்திருக்காங்க. அதனால அவங்களுடைய இறப்பை முன்னிட்டு பெரும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இப்ப சிரியால கிளம்பியிருக்கு. இதுவரையும் வந்து இஸ்ரேல் சிரியாவுடைய ஆர்மியை கை வச்சதே கிடையாது. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, ஆசாத்தை அனுப்பி விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய எஸ்டிஎஸ் வந்து என்ன பண்ணாங்க, ஆட்சியை கைப்பற்றினாங்க. கைப்பற்றும் போதே என்ன சொன்னாங்க, இவங்க வந்து இஸ்ரேலுடைய பி டீம் இல்ல அமெரிக்காவுடைய பி டீம், அப்படி இல்லாட்டினா துருக்கியுடைய பி டீம்னு சொன்னாங்க. அதாவது மறைமுகமா வந்து இஸ்ரேல் செய்ய வேண்டியதை இவங்களை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து பி டீம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க அமெரிக்காவோடது, இஸ்ரேலுடையது, துருக்கியுடையதுன்னு சொல்லிட்டு ஒரு பல்வேறு கருத்துகள் இருந்துச்சு. ஆனா நமக்கு தெரியும் துருக்கியுடைய பின்னாடிதான் இவங்களும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலுடைய பேச்சையும் இவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி வந்து இவங்க ஆசாத்தை அனுப்பி விட்டுட்டு ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து நிறைய ஏரியாவை பிடிச்சிட்டாங்க சிரியாவுல. அதுவும் கோலனைட்ஸ் வந்து ஏற்கனவே வந்து இஸ்ரேல்கிட்ட தான் இருக்கு. ஆனா கோலனைட்ஸை சுத்தி இருக்கக்கூடிய பல பகுதிகள், அதுவும் தலைநகரத்துடைய டமாஸ்கஸ்ல இருந்து கோலனைட்ஸ் வரையும் நிறைய ஏரியா பிடிச்சிட்டாங்க. மூணுல ஒரு பங்கு இப்ப சிரியா இஸ்ரேல் கையில இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப சிரியாவை வந்து மூணுல ஒரு பங்கு இவங்க பிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு பங்கையும் வந்து எப்ப பிடிச்சாங்கன்னு பார்த்தா ஆசாத்தை அனுப்பி விட்டதுக்கு பிறகுதான். இந்த ஒரு குறுகிய காலகட்டத்துல ஒரு ரெண்டு மூணு மாசத்திலே இத்தனை வேலையை பண்ணிட்டாங்க. பண்ணது மட்டும் கிடையாது, அங்க சிரியாவுல கடும் தாக்குதல்களை நடத்தி அங்க இருக்கக்கூடிய ஈரானுடைய ஆயுத குடோன்கள், அதே மாதிரி வந்து ரஷ்யாவுடைய ஆயுத குடோன்கள்னு சொல்லி அழிச்சாங்க. இப்படியே வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஈரானுக்காக நாங்க செய்யறோம், அதே மாதிரி லெபனானுக்கு எதுவும் போயிடக்கூடாதுன்னு செய்யறோம்னு சொல்லிட்டு நிறைய காரணத்தை சொல்லி நிறைய வான் தாக்குதலை பண்ணாங்க. அதுலயும் சிரியா கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்த ஆர்மிக்கு சம்பந்தமான வாகனங்கள், அதனுடைய ஹெலிகாப்டர்னு சொல்லிட்டு நிறைய வந்து அழிச்சாங்க. அதுக்கும் அதே காரணத்தை தான் சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா, சிரியா எங்க மேல என்னைக்குமே அட்டாக் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிரியாவுடைய ஆர்மி சம்பந்தமான விஷயத்தையும் நாங்க அழிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஏற்கனவே வந்து பார்க்கும்போது ஈரான் சம்பந்தமானது, சிரியா சம்பந்தமானது, ரஷ்யா சம்பந்தமானதுன்னு சொல்லிட்டு விமானங்களை, இடத்தையும் ஆயுத குடோன்களை எல்லாம் அழிச்சிருந்தாங்கன்னு தெரியும். ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய எஸ்டிஎஸ் உடைய ஆர்மி ஏதாவது சொன்னாங்களான்னு கேட்டா ஒண்ணுமே பேசல. அந்த ஜூலானி வந்து நான் வந்து இப்போது இஸ்ரேலோடு சண்டை போடுறதுக்கு தயாரா இல்லைன்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தாரோ தவிர இஸ்ரேல் பண்றது தப்புங்கிறத கூட வந்து அவங்க எடுத்து சொல்லவே இல்லை. பேசாம அமைதியா தான் இருந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டம் மீறும் போது என்ன பண்ணாங்க, இஸ்ரேல் கொஞ்சம் வந்து என்ன பண்ணலாம், எங்களை இம்சை பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜூலானி சொன்னாரு. சொன்னாலும் அதை வந்து இஸ்ரேல் வந்து பொருட்படுத்திக்கிறதாவே இல்லை. ஏன்னா மூணுல ஒரு பங்கு இஸ்ரேல் கையில இருந்ததுனால அவங்க அதை கண்டு கொள்ளவே இல்லை. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, ஒரு வாரமா சிரியாவில இருந்து காசாவுக்கு சப்போர்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது காசா வந்து காசாவுடைய நிலம் வந்து அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு தான், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், ட்ரம்ப் சொல்றதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு ஜூலானி அவர்கள் வந்து கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சு காசாவுக்கு ஒரு சப்போர்ட் மாறி வந்து வராங்க. அதை பார்த்துட்டு இப்ப வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா நான்கு தாக்குதலை சிரியாவின் மீது செஞ்சிருக்காங்க.
இந்த தடவை அங்க இருக்கக்கூடிய ஈரானையோ இல்ல வந்து ரஷ்யாவையோ இல்ல அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விமான நிலையத்தையோ எல்லாம் தாக்கல. இந்த தடவை டைரக்டா வந்து ஒரு நாலு முக்கியமான இடத்துல தாக்குனதுல அங்க இருக்கிற எஸ்டிஎஸ் உடைய ஆர்மியை சேர்ந்த ரெண்டு பேர் இறந்திருக்காங்க. அப்ப நேரடியாக ஜூலானி கூடயே வந்து மோதுறதுக்கு இப்போது இஸ்ரேல் தயாராயிருச்சு. ஏன் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு இப்ப என்ன சந்தேகம் வந்துருச்சுன்னா, இஸ்ரேலுக்கு இவங்க காசா பக்கம் சாஞ்சிருவாங்க, அதனால நமக்கு சேஃப்டியா இருக்காதுன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லக்கூடிய ஏரியாவெல்லாம் டீமிலிட்டரைஸ்ட் ஜோனாக அறிவிங்க அப்படின்னாங்க. அப்படின்னா அப்படி ஒரு ஏரியாவை வந்து டீமிலிட்டரைஸ்டு ஜோனாக அறிவிச்சிட்டா அந்த இடத்துல சிரியாவுடைய ஆர்மி இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அதை வந்து இஸ்ரேல் கையில ஒப்படைச்சிடணும். அப்படி வந்து கோலன் ஹைட்ஸை சுத்தி இருக்கக்கூடிய பல பகுதியை வந்து கேட்டுட்டு இருக்காங்க இஸ்ரேல். இது ஒரு பதினஞ்சு நாளாவே இந்த விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தவங்க தான் இப்ப அடிச்சிருக்காங்க இஸ்ரேல். அடிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சமாதான பேச்சுவார்த்தைக்கிறோம், நாங்க சொல்லிட்டே இருந்தோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கல, அதனால இப்ப நாங்க அடிச்சிருக்கோம், இப்ப நாங்க மறுபடியும் சமாதான பேச்சுவார்த்தைக்கிறோம், நீங்க என்ன பண்ணிருங்க, அங்கிருந்து உங்க ஆர்மியெல்லாம் வெளியே எடுத்துருங்க, இல்லாட்டினா கண்டிப்பா உங்க மேல தாக்குதல் செய்வோம், எங்களுக்கு பாதுகாப்பு தான் முக்கியம், எங்களுக்கு அங்கிருந்து தான் வந்து தீவிரவாதிகள்லாம் வந்து இஸ்ரேலுக்குள்ள வந்துடுறாங்க, லெபனானுக்கு போயிடுறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு, அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா அந்த ஏரியாவை இஸ்ரேல்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நெத்தனியாகு அறிவிச்சிருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? இவங்களுடைய ஊர் இருக்கு, பக்கத்தால இன்னொரு ஊர் இருக்குன்னா அங்கிருந்து இவங்களுக்கு வந்து சேஃப்டி இருக்காதுங்கிறக்காக அதுல இருக்கக்கூடிய பாதி இடத்த இவங்களே பிடிச்சி அந்த ஏரியாவை தூக்கி இவங்களுடைய ஏரியால சேர்த்திட்டா இவங்களுக்கு சேஃப்டி ஆயிரும், பயம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட நியாயம் இல்லாத ஒரு காரியம். அப்படிதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பக்கத்தால காசா இருக்கிறது எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, அதனால காசாவை இஸ்ரேலா மாத்துறோம்டாங்க. அதே மாதிரி வெஸ்ட் பேங்க் இருக்கிறது எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, வெஸ்ட் பேங்க்கையும் நாங்க என்ன பண்றோம், இஸ்ரேலா மாத்துறோங்கிறாங்க. இப்படி பக்கத்தால இருக்கிறதெல்லாம் அச்சுறுத்தலா இருந்தா இவங்க தான் எங்கேயாவது போய் வெளியே தங்கணுமோ தவிர பக்கத்தால இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே என்ன பண்றாங்க, இஸ்ரேலா மாத்துறாங்க. இன்னைக்கு சிரியாவிலேயே அப்படிதான் பல பகுதிகளை இஸ்ரேலா மாத்த சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஜூலானி எதுவுமே வந்து பதில் சொல்லாம தான் இருந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே அவர் வந்து நாங்க வந்து இஸ்ரேலோடு சண்டை போடுறதுக்கு தயாரா இல்ல, நாங்க ஏற்கனவே வீக்கா இருக்கோம், நாங்களே வந்து டயர்டா இருக்கோம், நாங்க ஆசாத்தை வந்து முறியடிச்சதே எங்களுக்கு போதும்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்படியே போர் செஞ்சாலும் சிரியாட்ட என்ன இருக்குன்னு கேட்டா சிரியாட்ட இருந்த விமானங்கள் எல்லா விஷயத்தையுமே ஏற்கனவே வந்து இஸ்ரேல் வந்து அழிச்சிட்டாங்க. அதனாலதான் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈரானையும் ரஷ்யாவையும் சிரியாவை விட்டு விரட்டி அடிக்கும் போது ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிரியாவுடைய ஆர்மிக்கு சம்பந்தமான இடத்தையும் அழிச்சாங்க. ஏன்னா அங்க எதுவுமே இருக்கக்கூடாது. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஆர்மி இருக்கணும், அங்க வந்து அயன்டோம் இருக்கணும், அவங்களுக்குன்னு விமானங்கள் இருக்கணும், அவங்களுக்குன்னு வந்து தாக்குறதுக்கு தேவையான எல்லா ஆயுத குடோன்களும் இருக்கணும். ஆனா சிரியால வந்து பார்க்கும்போது ஆர்மி இருக்கக்கூடாது, ஆர்மிக்கு குடோன் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு விமானம் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஆயுத குடோன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அழிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப நாளை சண்டையே ஆரம்பிச்சாலும் கூட எப்படி சிரியா சமாளிக்கும்னு தெரியாது. ஏன்னா சமாளிக்கக்கூடிய எந்த விஷயமுமே இல்லை.
இப்ப வந்து துருக்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. துருக்கி தான் வந்து பின்னாடி இருந்துட்டு இருக்காங்க சிரியாவுக்கு அப்படிங்கறதுனால துருக்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போய் அந்த ஏரியாவெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படிதான் வந்து பாம்புக்கு பால் வார்த்தா கடைசியில நம்மளவே கொத்துங்கிற மாதிரி ஆரம்பத்துல இஸ்ரேல் சொல்ற பேச்செல்லாம் வந்து ஜூலானி கேட்டுட்டு இருந்தாரு. இப்ப கடைசியில பார்த்தா மூணுல ஒரு பங்கு வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க, இஸ்ரேல் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு பங்கு வந்து அமெரிக்கா எடுத்துக்கிறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பங்கு வச்சு ஒன்னும் பண்ண முடியாது. அங்க இருக்கக்கூடிய வளங்களை விட இஸ்ரேலும் அமெரிக்காவும் எடுத்திருக்கக்கூடிய இடம் தான் அதிக வளங்கள் நிறைந்த இடமாக இருக்கு. இப்படிதான் இப்ப சிரியா வந்து துண்டாடப்பட்டுள்ளது. மக்கள் எல்லாம் வந்து போராட்டத்துல குதிச்சிருக்காங்க. அங்க வந்து இன்னொரு பத்து வருஷத்துக்கு நாங்க வந்து எலெக்ஷனே கொண்டு வர மாட்டோம்னு வேற அறிவிச்சு வச்சிருக்காரு ஜூலானி. ஏன்னா எலெக்ஷனுக்கு வந்தா ஜூலானிக்கெல்லாம் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. முழுக்க முழுக்க தீவிரவாத தாக்குதல்ல ஈடுபட்ட ஒரு நபர் தான். இன்னைக்கு வேணா வந்து அந்த இடத்துல வந்து ஆசாத்தை துரத்தி விட்டனால ஒரு நல்ல பேர் வாங்கலாமோ தவிர அதுக்காக ஆட்சியில எல்லாம் அமர்த்த மாட்டாங்க மக்கள். அமர்த்த மாட்டாங்களேன்னு தெரிஞ்சு வச்சுட்டு தான் எலெக்ஷனே கொண்டு வராம மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட சிரியாவே இப்ப வந்து திருடர்கள் கையில இருக்கிறதுக்கு தான் சமம். அதனால திருடர்கள்ட்ட இருந்து வந்து யார் வேணா திருடிட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் இப்ப திருடிட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஒரு பக்கம் வந்து சிரியால அத்துமீறின காரியம் போயிட்டு இருக்கா, மறுபக்கம் லெபனான்ல தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு இன்ச்சு கூட நாங்க வெளியே போக மாட்டோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லிட்டாங்க. இவங்க என்ன பேசியிருந்தாங்கன்னா, நாங்க தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு வரோம், ரெண்டு மாசம் மட்டும் எங்களுடைய ட்ரூப்ஸ் வந்து உள்ளக்குள்ள இருக்கும் லெபனானுக்குள்ள, அப்புறம் ரெண்டு மாசம் கழிச்சு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் எங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எங்க ட்ரூப்ஸ் எல்லாம் வெளியே வந்துடும். கண்டிப்பா ரெண்டு மாசம் வரையும் இருப்போம், ரெண்டு மாசம் முடியும் போது நாங்க கண்டிப்பா வெளியே வந்துருவோம், அப்ப நமக்கு நிரந்தர நிறுத்தம் தான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப போய் பார்த்தா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த ரெண்டு மாசம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிருச்சு, கேட்டாலும் இல்ல நாங்க போக மாட்டோம், இனி எங்களுடைய ராணுவம் எத்தனை வருஷம் ஆனாலும் அங்கதான் இருக்கும், பத்து வருஷத்துக்கு கூட அங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்சதை நீங்க பாத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க இஸ்ரேலு. ஒரு ஒப்பந்தம் போட்டு கையெழுத்து போட்டு அதை பேசி முடிச்சதுக்கு பிறகு கூட அதை ஃபாலோ பண்ணாம இவங்க இருக்கிறாங்கன்னா அதை தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அமெரிக்கா தான் யாராவது ஒப்பந்தம்லாம் போடுறாங்க அதை மீறாங்கன்னா தண்டனை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இங்க அமெரிக்காவே சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறனால ஒரு விஷயமுமே நடக்க மாட்டேங்குது. லெபனான்ல இருந்து இஸ்ரேல் வெளியே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிரியாவை வந்து என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல நம்ம நேத்தே சொன்னோம், ரமலானை முன்னிட்டு நிறைய வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பிளானா போட்டு வச்சிருக்காங்கன்னு சொன்னோமா. இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒண்ணு, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும்தான் தொழுக வரணும், ஐம்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் தொழுக வரணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு அத்துமீறின ஒரு காரியம்தான். எல்லாருக்குமே வந்து தங்களுடைய மத வழிபாடுகளை செய்யறதுக்கு உரிமை இருக்கு. அதுவும் ரமலான் வந்து ரொம்ப முக்கியமான மாசம். இப்ப மஸ்ஜிதுல் அக்ஸால இப்படி ஒரு சட்டத்தை போட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து அரபு நாடுகள்லாம் குரல் கொடுங்கன்னு சொல்லிட்டு மஹ்மூத் அப்பாஸ் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அவரால் அங்கிருந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. பத்தாவதுக்கு வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியும் சப்போர்ட் பண்ணி மக்களுக்கு பேசுற மாதிரியும் பேசிட்டு இருக்காரு. இதுல எல்லாம் எந்த ஒரு மாற்றமும் வரப்போறதில்ல. இந்த ரமலான் முழுவதுமே அங்க அக்ஸாவில நிறைய வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்கறதுக்கான பிளானை தான் வந்து இஸ்ரேல் போட்டு வச்சிருக்காங்க.